அடங்காத போட்டியாளர்கள். Bigg Boss Tamil 8 நிகழ்ச்சியில் சொதப்பிய Vijay Sethupathi. Bigg Boss நிகழ்ச்சி தற்போது 8வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. கடந்த 7 வருடங்களாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்த நடிகர் KamalHaasan இந்த ஆண்டு Bigg Boss நிகழ்ச்சியில் இருந்து ஒரே அடியாக விலகிவிட்டார். கமலை உள்ளே வைத்துக் கொண்டு விஜய் சேதுபதி உள்ளிட்ட பலரிடமும் Bigg Boss டீல் பேசியதே இதற்கு காரணமாகும். ஹிந்தி மொழியில் தொடர்ந்து 18வது ஆண்டாக நடிகர் சல்மான் கான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வருகிறார். அந்த வரிசையில் கமலும் இடம்பெறுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பொன்முட்டையிடும் வாத்தாக இருந்த KamalHaasanஐ தன்னுடைய பேராசையால் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் பறிகொடுத்து விட்டனர். அவருக்கு பதிலாக உள்ளே வந்த விஜய் சேதுபதி கமல் செய்தது போல சுற்றி வளைக்காமல் நேரடியாக விஷயத்திற்கு வருகிறாரே என ரசிகர்கள் சந்தோஷம் அடைந்தனர். ஆனால் அதற்கு ஆயுள் குறைவுதான். இந்த நிகழ்ச்சியை விஜய் சேதுபதி கராராக இருந்து சொதப்பி வருகிறார். கமலிடம் போட்டியாளர்களுக்கு இருந்த பயம் விஜய் சேதுபதியிடம் இல்லை. இதை நேற்றைய நிகழ்ச்சியில் நன்றாக பார்க்க முடிந்தது. தீபக், விஜய் விஷால், சத்யா என ஆண் போட்டியாளர்கள் விஜய் சேதுபதி சொல்வதை காது கொடுத்து கேட்க மறுத்துவிட்டனர். நேருக்கு நேராகவே அவர்கள் பேசியது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு போட்டியாளர்களை பேசவிடாமல் ஆரம்பத்தில் இருந்து விஜய் சேதுபதி நடந்து கொண்ட விதமும் முக்கிய காரணமாகும். இதை பார்த்த ரசிகர்கள், கமல் ஐயா உங்கள் அருமை தெரியாம பேசிட்டோம், சீக்கிரம் வந்து சார்ஜ் எடுத்துக்கோங்க என சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். என்றாலும் நிகழ்ச்சிக்கு மீண்டும் KamalHaasan உள்ளே வர வாய்ப்பில்லை. எனவே இப்போதைக்கு விஜய் சேதுபதி தான். வரும் காலங்களில் வேறு தொகுப்பாளர் நிகழ்ச்சிக்கு உள்ளே வருகிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.